அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க இருக்கோம். இந்த கண் திருஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடியது இது சில பேர்த்துக்கு மூட நம்பிக்கை. பெரும்பாலும் அதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதனால் என்ன விளைவுகள் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பாங்க. அப்போ அந்த கண் திருஷ்டியை பற்றியும் அதிலிருந்து நம்ம எப்படி நம்மை பாதுகாத்து கொள்வது அப்படிங்கிறத பற்றியும் தான் இதில் நம்ம பெரும்பாலும் பார்க்க இருக்கோம். கண் திருஷ்டினா சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஒருத்தரோட மன வருத்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது, நம்மளால் முடியலையே அப்படின்னு சொல்லி ஒரு இயலாமை இருக்கும் இல்லையா, அந்த இயலாமையில் இருக்கவங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கண் திருஷ்டிக்கு காரணம் உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். இதெல்லாம் காரணமாக இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். அப்போ எல்லாத்தோட பார்வையும் நம்மை பாதித்து விடுமா அப்படின்னா எல்லாத்தோட பார்வையும் கண் திருஷ்டியாக வராது. அதுக்காக பார்க்குறவங்களோட காலடி மண்ணெல்லாம் எடுத்து நம்ம சுற்றி சுற்றி எல்லாம் போட முடியாது, அது தவறானதும் கூட. ஆனால் யாரோட கண் நம்மை பாதிக்கும், இந்த ஆறாவை நம்மை உடலை சுற்றி இருக்கின்ற ஆறாவை பாதிக்கும் அப்படின்னம்னா, இந்த மனசு ஒருநிலைப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும் இல்லையா, அது சந்தோஷத்துல எல்லாம் மனசு ஒருநிலைப்படாது. எப்பயாச்சும் இந்த துக்கம் வருது, கோபம் வருது, அல்லது உச்சக்கட்ட பொறாமை வருதுன்னா மனசு ஒருநிலைப்பட்டிருக்கும். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மனசு ஒருநிலைப்பட்ட தன்மையில் ஒருத்தர் மேலே ஒரு ஆதங்கம் வருது, இப்படி வாழ்கிறாங்களே நம்மளால் முடியலையே அப்படிங்கும் போது அது நேரடியாக நம்மை பாதிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் விளைவுகள் கொஞ்சம் கடுமையானதாகத்தான் இருக்கும். உடல்நிலை சரியில்லாமல் போகிறதா இருக்கட்டும், நம்மளோட வேலைகளில் பின்னடைவாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எதிர்நோக்கி இருப்பீங்க. அப்போ இதிலிருந்தெல்லாம் பாதுகாத்துக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பாதுகாத்துக்க முடியும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க இருக்கோம். நம்மளோட பாரம்பரிய முறைப்படி பார்த்திங்க அப்படின்னா பெரும்பாலும் இந்த கால்களில் கயிறு கட்டுதல் அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்குது. அப்போல்லாம் முடியை திரித்து கட்டுவாங்க. இப்போ அந்த கருப்பு கயிறு கட்டுறது அப்படின்னு சொல்லக்கூடிய அது திருஷ்டிக்காக தான் பெரும்பாலும் கட்டுவது. குழந்தைகளாக இருந்தால் நம்ம கருப்பு கலரில் பொட்டு வச்சுருவோம். பெரியவங்களாக இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னா கால்களில் இந்த கருப்பு கயிறு கட்டுறது அப்படிங்க. சில பேர் கருப்பு கட்ட மாட்டாங்க, சிவப்பு கட்டிக்குவாங்க. அதே போல் நெத்தியில் எப்பவுமே திலகம் அணிந்திருத்தல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அதுலேயும் குறிப்பாக குங்குமம் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படிங்கும்போது இந்த திருஷ்டி பாதிப்புகள்லேருந்து கொஞ்சம் நம்ம பாதுகாத்துக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு விஷயம் எப்படியுமே எளிமையாக பண்ணிடலாம். இதை தாண்டி நம்ம பண்ணணும், இன்னும் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக இருக்குன்னா, பெரும்பாலும் நீங்கள் எந்த வேலை செய்தாலும், அதாவது ஒரு மாற்றம் நடக்கிறது நம்ம வாழ்க்கையில் அப்படின்னா, அதை இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் சோஷியல் மீடியாஸில் நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா ரொம்ப பிரபலப்படுத்திடுறோம். அது எல்லாமே திருஷ்டி பாதிப்புகளை உண்டாக்கக்கூடியது தான். அதனால் ரொம்ப இப்போ நீங்கள் ஒரு சேவையே செஞ்சால் கூட அதை வெளியே தெரியணுங்கிற அவசியம் இல்லை, நமக்கு தெரிஞ்சால் போதும். அதே போல் தான் வீட்டில் ஒரு மாற்றம் செய்கிறீங்க அப்படின்னாலும் அது நமக்கு தெரிஞ்சதாக இருந்தால் போதும். எல்லாத்தையும் கூப்பிட்டு இதை நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது நாம வழியே சென்று இந்த பிரச்சனைகள் விழுவதற்கு ஈடாகிவிடும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். கஷ்டப்படுறோம், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், அதை வந்துட்டு இந்த கண் திருஷ்டினால் வந்துட்டு உடல்நிலை சரியில்லாமல் போகுது, மருத்துவ செலவுகள் வருதுங்கும் போது ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமான சூழ்நிலை ஆகிடும். அதனால தான். சரி, வேறு என்ன பண்ணலாம் இதற்கு திருஷ்டி பாதிப்புகளிலிருந்து வர்றதுக்குன்னா, இந்த கண்ணூர் கழித்தல்னு ஒரு நாள் வந்து தினசரி கேலண்டரில் வந்துட்டு போட்டிருப்பாங்க. நாள்காட்டியில் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கண்ணூர் கழிப்பதற்கு ஏற்ற நாளில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, தேங்காய் சுற்றி உடைக்கலாம். தலையை வந்துட்டு சுற்றி தேங்காயை சிதறுக்காய் போல் உடைப்பதும் உங்களுக்கு அந்த திருஷ்டியிலிருந்து ஒரு நிரந்தரமான தீர்வு இல்லைன்னா கூட அப்போதைக்கு ஒரு தீர்வை உண்டாக்கி தரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த நெருப்பு இருக்கு இல்லையா, நம்ம சூடம் கொளுத்தி சுற்றுறது, அது நம்ம ஆறாவை சுத்தப்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த ஆரத்தி எடுக்கிறது அப்படின்ட்டு ஒரு பழக்கமும் உண்டு. எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வர்றாங்க, முடியாமல் இருந்து வீட்டுக்கு வர்றாங்க, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆரத்தி எடுக்கிற பழக்கம் இருந்தது. அது ஆரத்தி ஒரு குறிப்பிட்ட இடைவேளையில் வச்சு ஆரத்தி எடுக்கும்போது அந்த நெருப்பு அந்த ஆறாவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க வல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சு அவங்க அன்னைக்கு பண்ணியிருந்திருக்காங்க. இன்றைக்கும் இந்த தேங்காய் சுற்றும் போது தேங்காயில் ஒரு சூடம் வச்சு ஏற்றி சுற்றுற பழக்கத்தை நம்ம பார்த்துருப்போம். அப்படி பண்ணும்போது அந்த ஆறாவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாதிப்புகள் எல்லாம் நீங்கும் அப்படிங்கிறத மறுப்பதற்கு இல்லை நண்பர்களே. அது இல்லைன்னா குழந்தைங்களுக்கு சுற்றி போடுற மாதிரி சூடம் மட்டும் சுற்றி போடுவாங்க. சூடத்தை சுற்றிட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் வெளியே ஏற்றுறது, எண்ணெய் திரி சுற்றுறது, இதெல்லாம் சின்ன சின்ன திருஷ்டி பாதிப்புகளை குழந்தைகளுக்கு போக்க வல்லது. பெரியவர்களுக்கு அப்படிங்கும்போது இந்த எலும்புச்சம்பழம் இருக்கு இல்லையா, அதை பயன்படுத்தி நம்ம அந்த திருஷ்டி பாதிப்புகள்லேருந்து வெளியே வர முடியும். இது பெரும்பாலும் பார்த்திங்க அப்படின்னா தூங்குறதுக்கு, இப்போ தூங்க போகிறோம் அப்படின்னா அன்னைக்கு இரவே வந்து என்ன பண்ணிடணும் அப்படின்னா இந்த எலுமிச்சம்பழத்தை தலைமாட்டுக்கிட்ட வச்சு படுத்துக்கணும். அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சு 2 எலுமிச்சம்பழமாக வச்சுருங்க. காலையில் எழுந்திரிச்சு ஒரு எலுமிச்சம்பழத்தை தலையை சுற்றி அறுத்து அந்த சாறு இருக்குது இல்லையா, அதை நம்ம வீட்டு வாசலில் புழிஞ்சு விட்டுறணும். அந்த சாறில் 1-2 சொட்டு எடுத்து நம்ம தலையில் தெளிச்சுக்கலாம், தவறு கிடையாது. அது இன்னொரு எலுமிச்சம்பழத்தை அறுத்து ஒரு பகுதிகளில் மஞ்சளும் இன்னொரு பகுதியில் வந்துட்டு சிவப்பும் தடவி வீட்டு வாசலில் இருக்கக்கூடிய கேட்டு இருக்கு இல்லையா, அந்த கேட்டில் வந்துட்டு வச்சுறது நல்லது. சில பேர் இந்த திருஷ்டி பூசணிக்காய் இருக்கு இல்லையா, அதை வாங்கி உடைப்பாங்க. அது வந்துட்டு கொஞ்சம் தவிர்த்துக்கிறதும் நல்லது. எல்லாருமே அதை பண்ணக்கூடாது. அறுத்து வாசலில் வைக்கிறோம் அப்படிங்கும்போது அது கிட்டத்தட்ட பலி கொடுப்பதற்கு ஈடானது தானே, அதை அடிக்கடி பண்ணக்கூடாது. ரொம்ப திருஷ்டி பாதிப்பு இருந்தால் மட்டும் அதை நீங்கள் பண்ணிக்கலாம். பெரிய அந்த திருஷ்டி பூசணிக்காய் வாங்கி அறுத்து சிவப்பு தடவி வாசலில் வச்சோம்னா அதிகப்படியான திருஷ்டி பாதிப்பை அது போக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் அடிக்கடி இந்த உப்பு குளியல் அப்படிங்கிறத செய்யுங்க. உப்பு குளியல் அப்படின்னா தண்ணியில் நல்ல உப்பு நிறைய ஒரு கை 2 கை போட்டு அதை நல்லா அலசி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதில் குளிக்கும் போது உடம்புல இருக்கக்கூடிய அந்த நோயணுக்களும் போயிடும். அதே போல் திருஷ்டி பாதிப்புகள்லேருந்தும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வர முடியும். அருகாமையில் கடல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த குளியல் தேவைப்படாது.
நேராக போய் கடலில் போய் குளிச்சுட்டு அருகாமையில் ஆலயங்கள் ஏதேனும் இருந்ததுன்னா அந்த ஆலயத்தில் போய் நம்ம வழிபாடு செய்து விட்டு வருகின்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அந்த திருஷ்டி பாதிப்புகள்லேருந்து நம்ம படிப்படியாக குறைஞ்சிக்க முடியும். இது வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கலாம். சாதாரணமாகவே உப்பு குளியல் அப்படிங்கிறத நம்ம வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கும் போது கண்டிப்பாக அந்த திருஷ்டி பாதிப்புகள்லேருந்து வர முடியும். அது போக இயற்கையாகவே சில தாவரங்களுக்கு இந்த திருஷ்டி பாதிப்புகளை போக்கக்கூடிய ஆற்றல் உண்டு, கிழங்குகளுக்கு உண்டு. அது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். வீட்டில் கற்றாழை வந்துட்டு வளர்க்கறது அப்படிங்கிறது, அதை வீட்டுக்கு முன்னாடி கட்டி விடுறது அப்படிங்கிறது திருஷ்டி பாதிப்புகள்லேருந்து கொஞ்சமாக நம்மளுக்கு விமோக்ஷனம் கொடுக்க வல்லது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இந்த கிழங்கு அப்படின்னு சொல்லும்போது ஆகாச கருடன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிழங்கு இருக்கும். பார்த்தா கருடன் மாதிரியே இருக்கும். அந்த கிழங்கை வந்து மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு அதை வந்துட்டு பௌர்ணமி தினத்தில் கட்டுறது நல்லது. அதற்கு சூடம் தீபாராதனை எல்லாம் கட்டி ஒரு கயிறில், அதுவும் கருப்பு கயிறாக இருந்தது அப்படிங்கும் போதும் சரிதான். இல்லைன்னா மஞ்சள் கயிறில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதை வீட்டுக்கு முன்னாடி கட்டி விட்டுடலாம். அதை கட்டினா பாம்பு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, அது திருஷ்டி பாதிப்புகள்லேருந்து நம்மை பாதுகாக்க வல்லது. ஒருவேளை நம்ம கட்டின இந்த கற்றாழையோ அல்லது நம்ம கட்டின இந்த ஆகாச கருடன் கிழங்கோ அழுகிடுது, காஞ்சு போயிடுது அப்படிங்கும்போது வீட்டில் உச்சகட்டமான கண்திருஷ்டி பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அது வந்துட்டு இது வந்து எனர்ஜி சம்மந்தப்பட்டது, ஆற்றல் சம்மந்தப்பட்டது. கண்ணூர் அப்படிங்கிறது வந்துட்டு நேராக கண்ணு வந்து ஒட்டிக்கிறது கிடையாது. அவங்க பார்க்கின்ற பார்வையின் காரணமாக ஏற்படுகின்ற அந்த எண்ண அலைகள் நம்மை தாக்குவது, அந்த வீட்டை வந்துட்டு தாக்குவது அப்படிங்கிறது. இதில் கேலி கிண்டலுக்காக கூட சொல்லுவாங்க, பணக்காரங்களாக இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் இது பாதிக்க மாட்டேங்குது, வெளிநாட்டில் இருக்கவங்க அவங்களுக்கெல்லாம் இது பாதிக்காதா அப்படின்னு கிடையவே கிடையாது. நீங்கள் அவங்கள போய் கேட்டால் தான் தெரியும் அவங்க எதிர்கொள்கின்ற இந்த மாதிரியான பிரச்சனைகள். நல்லா இருந்தோம் திடீர்னு வந்துட்டு நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, நல்ல பிஸ்னஸ் போயிட்டு இருந்திருக்கும், திடீர்னு வந்துட்டு ஸ்லோ டவுன் ஆகிருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் என்ன அலைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். நம் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் எண்ணத்திற்கு அலைகள் உண்டு. ஒருவர் நல்லா இருக்கணும்னு மனசார வாழ்த்தும் போது வாழ்த்து வாங்கிக்கிறோம், அப்போ நம்ம நல்லா இருப்போம்னு நம்பிக்கை இருக்குது. அதே ஒருத்தர் இப்படி இருக்கானே அப்படின்னு வயிறெறிஞ்சு பார்க்கும்போது அந்த எண்ண அலைகள் ஒரு மனிதனை தாக்க வல்லது அப்படிங்கிறதையும் நம்ம உணர்ந்துக்க தான் வேணும்.
இன்றைய ஆன்மீக பகுதியுடைய தகவல், நாரதர் கையிலுள்ள வீணையின் பெயர் மகதி என்று அழைக்கப்படும். இன்னைக்கு பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் எப்பவுமே நிறைந்திருக்க வேண்டும். ஒரு ஆணிடமோ ஒரு பெண்ணிடமோ லக்ஷ்மி கடாட்சம் குடியிருக்க வேண்டும்னா எந்த விஷயங்களை மறக்காமல் பண்ணணும் அப்படின்னு தான் பார்க்க இருக்கோம். நம்ம சேனலோட தகவல் நிறைய பேருக்கு சென்றடைய மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. இது குறித்த கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பெரும்பாலும் லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னாலே வீட்டில் செல்வம் சேர்வது அப்படின்னு நினைக்கிறோம். தெளிவாக தெரிஞ்சுக்கணும், செல்வம் மட்டும் லக்ஷ்மி கடாட்சம் அல்ல. லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது குடும்பத்தில் நிலவும் மகிழ்ச்சியை குறிப்பது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. சரி, அந்த மகிழ்ச்சி நீடித்திருக்க வேண்டும், வீட்டில் செல்வ செழிப்பு பெருக வேண்டும்னா எப்போதுமே வீட்டில் இருப்பவர்கள், அவர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, சிரித்த முகத்துடன் இருக்க வேண்டும். எப்பவுமே மகிழ்ச்சியாக இருப்பதைத்தான் நாம் அவ்வாறு குறிப்பிடுகின்றோம். மங்களமான வார்த்தைகளை மட்டுமே பேச வேண்டும். அமங்கலமான வார்த்தைகளை எப்பொழுதும் பேசக்கூடாது. அது வீட்டில் ரொம்ப அதிர்வுகளை உண்டாக்கக்கூடிய, தேவையில்லாத அதிர்வுகளை உண்டாக்கக்கூடிய பாடல்களை ஒலிக்க விடக்கூடாது. மங்களமான வாத்திய இசை எப்பொழுதுமே வீட்டில் ஒலித்து கொண்டிருப்பது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்கும். வாசனை அப்படிங்கிறது லக்ஷ்மியோட இருப்பிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் சாம்பிராணி போடுறது, ஊதுபத்தி ஏற்றுறது, இன்னும் வாசனை பொருட்களுடைய பயன்பாடு இருந்ததுன்னா சிறப்பு. நம்முமே பார்த்திங்க அப்படின்னா ஜவ்வாது பயன்படுத்துறது, அத்தர் பயன்படுத்துறது, இந்த மாதிரி வாசனை திரவியங்களை நம்ம உடலில் பயன்படுத்தும் பொழுது நம்மிடம் அந்த ஈர்ப்பு சக்தியானது உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படும். இந்த வெண்மை நிறத்திற்கு எப்பவுமே லக்ஷ்மி கடாட்சம் உண்டும்பாங்க. வெண்மை நிற ஆடையை, நல்ல தூய ஆடையை அணிவது ரொம்ப சிறப்பு. பெண்களாக இருக்கும் பொழுது அதில் பூ அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்கக்கூடிய வெண்மை நிற ஆடைகளை அடிக்கடி பயன்படுத்துறதுமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். அதுலேயும் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணுன்னா வீட்டு வாசலில் மறக்காமல் கோலம் போட்டுருங்க. மா கோலம் போடுறது எப்போவுமே சிறப்பு, லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்கக்கூடியது. நேரம் எப்பொழுதெல்லாம் கிடைக்கிறதோ மங்களமான பாடல்களை பாடிக்கொண்டிருங்கள். முடிஞ்சால் கனகதாரா ஸ்தோத்திரத்தை பாடிக்கொண்டே இருங்க. மாவிலை வீட்டில் கட்டியிருக்கணும். நிலவாசலில் நிலவாசல் பூஜை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை மறக்காமல் பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் வெள்ளிக்கிழமையாவது நிலைவாசல் பூஜை பண்ணுறது சிறப்பு. வீட்டுக்கு சுமங்கலி பெண்கள் வருகிறார்கள் அப்படிங்கும்போது மறக்காமல் வர்றவங்களுக்கு மஞ்சள், குங்குமம், வளையல், ஒரு ரவிக்க துணி முடிஞ்சதுன்னா ரவிக்க துணி, நல்ல வசதி வாய்ப்பு இருக்க பெற்றவர்கள் அவங்களுக்கு ஒரு புடவை கூட எடுத்து தரலாம். அந்த சுமங்கலி பெண்கள் அல்லது கன்னி பெண்களுக்கு இதை செய்யும் பொழுது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும். வந்துட்டாங்கன்னா சாப்பிடாம விடாதீங்க. இது நம்மளுடைய பாரம்பரியம். சொல்லப்போனால் யார் வந்தாலும் சரி, வீட்டுக்கு வந்த நபர்களை வரவேற்று அவர்களை சாப்பிட வைத்து அனுப்புங்கள். அவர்கள் வயிறு நிறைவது போலவே மனமும் நிறையும். வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் குடிகொண்டிருக்கும். நிறைய கொடுக்கணும்னு நினைக்கணும். முதல்ல கொடுக்கறது வேற விஷயம்.
கொடுக்கணுங்கிற எண்ணம் முதலில் மனதில் வர வேண்டும். எப்போ உங்களுக்கு அந்த மனசில் எண்ணம் வருகிறதோ அதன்பால் ஈர்ப்பு ஏற்பட்டு வீட்டிலே செல்வமும் சேரும், மகிழ்ச்சியும் குடிகொண்டிருக்கும். அந்த செல்வம் சேரும்போது நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அதே மாதிரி இல்லாதவர்களுக்கு கொடுக்க ஆரம்பித்தீர்கள்னா இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். அது ரொம்ப முக்கியம். இதில் ஏளனமான பேச்சுகள் கூட இருக்கும். என்கிட்ட கொடுக்கறது தான் எதுவும் இல்லை, ஆனால் கொடுக்குற மனசு இருக்குது சேரலைன்னா அதற்கான கடின உழைப்பும் தேவை. அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக இறைவன் கொடுப்பார். இது நிதர்சனமாக கண்ட உண்மையும் கூட. ஒரு 3:30 மணி அல்லது 3:40க்கெல்லாம் எழுந்திருக்கிற பழக்கத்தை வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த நேரம் ரொம்ப ஆற்றலான நேரம். அந்த நேரத்தில் தியானம் செய்வது உடலுக்கு நன்மை பயக்க வல்லது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஆற்றல்களை நம்மால் உணர முடியும். அந்த நேரத்தில் செய்கின்ற வழிபாட்டிற்கு பலன் அதிகம். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன வேணுமோ இறைவனிடம் நெருங்கி விண்ணப்பித்து வேண்டி கேட்டுக்கொள்ளலாம். கண்டிப்பாக அது நிகழும். லக்ஷ்மி கடாட்சம் உள்ள பொருட்களை எப்போதுமே வீட்டில் வச்சுருங்க. சங்கு வாங்கி வைங்க, சோவி வாங்கி வச்சுருங்க. இந்த மாதிரி மஞ்சள் இருக்கலாம். என்னென்ன லக்ஷ்மி கடாட்சம் உள்ள பொருட்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் வீட்டில் வச்சுருங்க. நெற்கதிர்களை ஒரு கட்டாக கட்டி வீட்டு வாசலிலே அல்லது நம்ம ஹால் இருக்கு இல்லையா, அங்கே கட்டி எப்பொழுதுமே தொங்க விட்டுருந்தோம் அப்படின்னா வீட்டில் உணவு பஞ்சம் அப்படிங்கிறது வரவே வராது. லக்ஷ்மி கடாட்சம் நிலைத்திருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம் நண்பர்களே. நிறைய தகவல்கள் கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதில் நீங்கள் எதை பயன்படுத்துகிறீங்கன்னு யோசிச்சு பாருங்கள். இதில் ஏதாவது மாறுபடுகிறது அப்படிங்கும் போது இனிமேல் பழக்கத்துக்கு கொண்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் குடிக்கொண்டு இருக்கும். மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்கங்க நண்பர்களே. இந்த பதிவு நிறைய பேரை சென்றடையட்டும். நன்றி, வணக்கம்.